ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி naachiyars கலை sarees collection பார்த்தீங்கன்னா சம்மர் கலெக்ஷனில் காட்டன் சேரீ நிறைய வெரைட்டியில் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வாயல் காட்டன் பார்க்க போகிறோம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ காட்டன் sarees பார்க்க போகிறோம். இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு மேலே இருந்தது. இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாயல் காட்டன் சேரீ தான். சம் இந்த வெயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடுத்துறீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். கிளாத் எல்லாமே நல்லா சாஃப்டாக இருந்தது. இதில் ப்ளவுஸ் எல்லாமே வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி இருபத்தஞ்சி. அதே நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் மல்டி கலர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சாரீஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரு, உங்களுக்கு ரெட் கலரில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. காட்டன் சேரீலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி முப்பத்தஞ்சு. இந்த ஐவரி சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க, நானூற்றி எண்பத்தஞ்சு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி முப்பத்தஞ்சு. இப்போ நம்ம ஹேங்கர் கலெக்ஷனில் பார்க்குற அந்த காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியில் பார்த்துட்ருக்கோம். இதிலே செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டர் வச்சு நல்லா அழகாக சில்க் காட்டன் சேரீ எல்லாம் நிறைய இருக்குது. Chettinad cotton, silk cotton, Karishma cotton, mulmul காட்டன்லாம் collection நிறையா இருந்தது.
இந்த காட்டன் சேரீயில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காட்டன் சேரீக்கு மட்டும் தான் உங்களுக்கு அஞ்சரை மீட்ரு சேரீயோட அளவு மட்டும் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் இருக்காது. ப்ளவுஸ் எல்லாம் தனியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி நாற்பத்தஞ்சு. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ காட்டன் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்ரீன் கலரில் செக்குடு குட்டி செக்குடு பேட்டர்னில் உங்களுக்கு கிரே கலரில் பார்டர் வந்திருக்கு. இதோட ரேட் எல்லாமே ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. இதில் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் கலரில் நிறைய கொடுத்துருந்தாங்க. அதுலேயே ஃப்ளோரல் டிசைனில் டிஜிட்டல் பிரிண்டில் இந்த டிஷ்யூ காட்டன் வந்திருந்தது. இந்த ஃப்ளோரல் டிசைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டில் எழுநூற்றி அறுபத்தஞ்சு இந்த சேரீ ரேட்டு. இந்த காப்பர் கலரில் இருக்கிற டிஷ்யூ சேரீ வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபது. அதில் இந்த சேரீலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐவரி கலரில் உங்களுக்கு கிரே கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ சில்க் தான். அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்த லைட் க்ரீன் சேரீயோட ரேட் வந்து. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி தொண்ணூறு. இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் சேரீ தான். இந்த ஹேங்கர் கலெக்ஷன் இருக்க காட்டன் சேரீ ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சில் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் இருக்குது. இங்கே இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ரேட் இரநூத்தி பதினஞ்சு ரூபா தான் கொடுத்துருக்காங்க. இந்த சேலையோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மீட்டர் அளவில் இருக்கும். நீங்கள் ப்ளவுஸ் வந்து அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். நல்ல ஒரு லைட் பர்பிளில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைனில் இந்த சேரீயோட படத்தில் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எல்லாமே இரநூத்தி பதினஞ்சு தான். இந்த பர்பிள் க்ரீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. கலர் மட்டும் வேறு வேறு. இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த க்ரீன் கலர்லேயே ப்ளைனாக வரும்.